திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் காருணியத்திரங்கல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் எது மெய்யான வாழ்க்கை அப்படின்னு சொல்றாருன்னு பார்ப்போம். போந்தும் என் பொய்மை ஆட்கொண்டருள வேண்டும் அப்படின்னு பாடியிருப்பார். மெய்யான வாழ்க்கையை விட்டுட்டு பல காலமா நான் பொய்யான உலக வாழ்க்கையில ஈடுபட்டேனே அப்படிங்கிறத சொல்றதுக்குத்தான் இந்த பொய்மை அப்படிங்கிற சொல்ல இங்க பயன்படுத்தியிருப்பார். திருவாசகத்துல மாணிக்க வாசகர் தன்னை பொய்யன் அப்படின்னு இருபத்தெட்டு இடத்துல சொல்லியிருப்பார். எது பொய்யான வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு அழகான உதாரணம் சொல்லியிருப்பார். ஒரு நாய் எலும்பு துண்டை கடிக்கிறதுல அலாதி இன்பம் கிடைக்கும் அப்படின்னு அதை கடிக்கும். அப்படி அதை கடிக்கும் போது அந்த எலும்பு துண்டு அதோட ஈருல பட்டு அதோட வாயிலிருந்தே ரத்தம் வரும். அதை சுவைச்சு மகிழுமா. அந்த ரத்தம் அதோட வாயிலிருந்து தான் வருதுன்னு அதுக்கு தெரியாது. அந்த ரத்தம் எலும்ப கடிச்சதுனால அதுல இருந்து வருதுன்னு நினைச்சிட்டு இன்னும் நல்லா கடிக்குமா. இன்னும் நல்லா கடிக்க கடிக்க இன்னும் ரத்தம் வந்துகிட்டே இருக்கும். அது இன்பம் இல்லை, அது துன்பம் அப்படின்னு அதுக்கு தெரியல. இதுதான் மாயை. இப்படித்தான் உலக வாழ்க்கையில நமக்கு அது சந்தோஷத்தை தருது, இது சந்தோஷத்தை தருது அப்படின்னு நினைச்சு நினைச்சு பொய்யான இந்த உலக வாழ்க்கையில சந்தோஷத்தை தேடிக்கிட்டே வாழ்க்கையவே முடிச்சுக்கிறோம். இப்படி பொய்யான சந்தோஷத்தை தர்ற உலகிலுக்குள்ள சிக்கி அதுதான் இன்பம், அதுதான் உண்மை அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்றோம். இதுதான் பொய்யான வாழ்க்கை. பொய்யான வாழ்க்கை அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலும் நம்மால இதுல இருந்து அவ்வளவு எளிதா வெளியில வரவும் முடியாது. ஆனா இறைவனோட அருள் இருந்தா இந்த பொய்யான வாழ்க்கையிலிருந்து வெளியில வர முடியும். இது எல்லாமே மாயை. இறைவனோட திருவடி அடையிறது தான் மனித பிறப்போட நோக்கம். அதுதான் மெய் அப்படின்னு அதையே லட்சியமா கொண்டு வாழ்ற வாழ்க்கை தான் மெய்யான வாழ்க்கை. இது கடவுளோட அருள் இருந்தா சாத்தியம். அடுத்து இறைவனால ஆட்கொள்ளப்பட்ட மாணிக்க வாசகர் தன்னை பொய்யன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட மாணிக்க வாசகர் அரிமர்த்தன பாண்டியன் குதிரை வாங்க கொடுத்த பணத்தை எல்லாம் கோயில் கட்ட செலவழிச்சிருவாரு. அவர் ஒரு அமைச்சர் அப்படிங்கிறதையே மறந்துட்டு சதா சர்வ காலமும் இறை சிந்தனையிலே இறை பணியிலேயே ஈடுபட்டிருப்பார்.
அப்போ பாண்டிய மன்னோட காவலர்கள் மன்னன் உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னதும் தான் தன்னையே மறந்த நிலையில இருந்த அடிகளார் உலகியலுக்கே வருவார். உலகியலுக்கு வந்ததும் அதிர்ச்சி அடைஞ்சிருவார். ஏன்னா குதிரை வாங்க கொடுத்த பணத்தை எல்லாம் கோவில் கட்ட செலவழிச்சிருப்பாரு. மன்னன் கேட்டா என்ன சொல்றது அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே இருப்பாரு. அங்க போனதும் பாண்டிய மன்னன் கேட்கிறாரு, குதிரை எப்ப வரும் அப்படின்னு. குழப்பத்துல இருந்த அடிகளாருக்கு ஆவணி மூலத்தில் குதிரை வரும் அப்படின்னு அவரோட மனசுல இருந்து ஒரு உள் உணர்வு சொல்லும். அத அப்படியே பாண்டியன் மன்னன் கிட்ட சொல்லுவார். இந்த உள் உணர்வு இறைவனோட அருட்செயல் அப்படின்னு அடிகளாரும் நம்புவார். ஆனா ஆவணி மூலத்துல குதிரை வராது. அதே மாதிரி திருப்பெருந்துறையில குருநாதர் நம்மளை விட்டு பிரிய மாட்டாரு அப்படின்னு அவருக்கு ஒரு உள்ளுணர்வு சொல்லும். அத குருநாதரே சொல்லியதான் நம்பவும் செய்வாரு. ஆனா குருநாதரான இறைவன் திருப்பெருந்துறையில அவரை தனியா விட்டுட்டு போயிடுவார். அதனாலதான் பிரியேன் என்றருளிய அருளும் பொய்யோ அப்படின்னு பாடியிருப்பார். இப்படி இறைவன் மனக்குறிப்பால சொல்லதா நினைச்சுக்கிட்டு நம்ம இப்படி பொய் சொல்றோமே அப்படின்னு தான் தன்னைத்தானே பொய்யன் பொய்யன் அப்படின்னு சொல்லிக்குவார். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் உன்மேல அடியவர்கள் வச்சிருக்க அன்பு அதிகம்தான், ஆனா அதை விட நீ அடிகளார் மீது அதிக அன்பு வச்சிருக்க, என் அன்புடையவனே போற்றி அப்படின்னு பாடுவார். என்னோட பொய்மையை நீக்கி என்னை ஆட்கொண்ட பெருமானே போற்றி. பாற்கடலை கடையும் போது வந்த நஞ்சை நீ உண்டு அமுதத்தை தேவர்களுக்கு அளித்த வள்ளலே போற்றி. இன்பம் நிறைந்த உன்னோட திருவடிகளை நாயை போன்று இழிந்தவனான எனக்கு தந்துருள வேண்டும் போற்றி அப்படின்னு பாடியிருப்பார் இந்த பாடல்ல. இதைத்தான் தீர்த்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி, பெயர்ந்தும் என் பொய்மை ஆட்கொண்டருளும் பெருமை போற்றி, வார்ந்த நஞ்சையின்று வானோர் கமுதம் ஈ வள்ளல் போற்றி, ஆர்ந்த நின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.